சிவசிவ. திருச்சிற்றம்பலம். பாவச் செயல்கள் யாவை? பாகம் ஒன்பது. இக்கேள்விக்குரிய விடையினை காண்போம். எருதுகளின் பீசமாகிய விதையை கொடிய தொழில் செய்யும் சோமாரிகளால் உடையும்படி செய்விக்கின்ற பொல்லாத செயலும், மலட்டுப் பசுவின் முதுகில் சுமைகளை ஏற்றுகின்ற அறிவற்ற செயலும், எருதுகளின் மீது பொதிகளை ஏற்றுகின்ற செயலும் பாவச் செயல்கள் ஆகும். இதனை தவத்திரு மறைஞான சம்பந்தர் சிவதருமோத்தரம் என்னும் நூலில் முன்னூற்றி முப்பத்தெட்டாம் பாடலில் அருளியுள்ளார்கள். இனி இப்பாடலை காண்போம். விடையின் பீசத்தை வெய்ய வினைஞரால் உடையச் செய்விக்கும் ஊனனும், வத்தையின் இடையில் பாரம் எடுத்தும் இழுதையும், இடபம் தன்னில் எடுத்தும் இழுக்கனும் என்பதாகும். இப்பாடலில் வரும் வெய்ய என்றால் கொடிய, வினைஞர் என்றால் தொழில் செய்கிறவர், ஊனன் என்றால் பொல்லாதவன், வத்தை என்றால் மலடு, எடுத்தும் என்றால் ஏற்றுகிற, இழுதை என்றால் அறிவிலி, இடபம் என்றால் எருது, இழுக்கன் என்றால் இழிந்தவன், சோமாரி என்றால் எருதுகளுக்கு விதையடிப்பவன் என்று பொருள். நலமடித்தல் என்பது யாழ்ப்பாண வழக்கு ஆகும். திருச்சிற்றம்பலம்.